அன்பும் அறமும் கொண்ட தமிழ் நெஞ்சங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த அன்புகளோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யானையினுடைய எடை எவ்வளவு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெண் யானையினுடைய எடை எவ்வளவு அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 2000ல இருந்து அதிகபட்சம் உங்களுக்கு வந்து 3500 கிலோ வரைக்கும் இருக்கும். அதே வந்து ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆண் யானையினுடைய எடை வந்து எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு 3000ல இருந்து 6000 கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் பிறக்கக்கூடிய குட்டி வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறைஞ்சபட்சம் 80ல இருந்து 120 கிலோ வரைக்கும் இருக்கும். இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய யானையினுடைய எடை. இதே வந்து நம்ம ஆப்பிரிக்கா இந்த மாதிரி நாடுகளில் இருக்கக்கூடிய யானையினுடைய எடை வந்து எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்க வந்து பெண் யானையினுடைய எடை வந்து குறைஞ்சபட்சம் வந்து உங்களுக்கு வந்து 3000ல இருந்து 4500 கிலோ வரைக்கும் இருக்கும். அதே வந்து உங்களுக்கு வந்து ஆண் யானையினுடைய எடை எவ்வளவு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு 4000ல இருந்து 7000 கிலோ, சில நேரத்துல ஏன் 10,000 கிலோ வரைக்கும் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய குட்டியினுடைய எடையும் வந்து உங்களுக்கு 80ல இருந்து 100 கிலோ வரைக்கும் தான் இருக்கும். பாருங்க, ஒரு யானையினுடைய எடை வந்து இந்த அளவுக்கு இருக்கு. பெரிய யானைலாம் வந்து ஒரு 4 காலையும் சேர்த்து வச்சு ஒரு மனுஷன் மேல நின்றா அந்த மனுஷனோட நிலைமை என்ன ஆகும்? நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.